மக்களவை தேர்தலில் தோல்வி அடைந்தது தொடர்பாக தற்போது எடப்பாடி பழனிசாமி ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் மாவட்ட நிர்வாகிகளுடன் இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. முதல் நாளான இன்று காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெறுகிறது. மக்களவை தேர்தல் தோல்வி குறித்து தொகுதி வாரியாக மாவட்ட நிர்வாகிகளுடன் அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தற்போது ஆலோசனை மேற்கொண்டு வருகிறார். சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுக அலுவலகத்தில் இந்த ஆலோசனையானது நடைபெற்று வருகிறது. முதல் நாளான இன்று காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புத்தூர் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகிறது. கூடுதல் விவரங்களை தருகிறார் நமது சிறப்பு செய்தியாளர் ஈவேரா. ஈவேரா, முழு விவரம்.
அதிமுகவின் தலைமை பொறுப்பிற்கு எடப்பாடி பழனிசாமி வந்ததற்கு பின்னர் தொடர்ச்சியாக கட்சி பல தேர்தல்களில் தோல்வியை சந்தித்துள்ளது. குறிப்பாக சட்டமன்ற தேர்தல், உள்ளாட்சி தேர்தல் ஆகியவற்றில் தோல்வியை சந்தித்த அதிமுக நாடாளுமன்ற தேர்தலிலும் படு தோல்வியை சந்தித்தது. இந்த நிலையில் தோல்வி குறித்து ஆலோசனை செய்வதற்காக கட்சியின் ஆய்வுக் கூட்டமானது தற்போது தொடங்கியிருக்கிறது. எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான இந்த ஆய்வுக் கூட்டத்தில் கட்சியின் மூத்த நிர்வாகிகளான கே பி முனுசாமி, வேலுமணி, திண்டுக்கல் சீனிவாசன் உள்ளிட்ட ஏழு பேர் பங்கேற்றுள்ளார்கள். அவர்கள் முன்னிலையில் இந்த கூட்டமானது நடைபெற்று வருகிறது. சென்னை ராயப்பேட்டையில் உள்ள அதிமுகவின் தலைமை அலுவலகமான எம்ஜிஆர் மாளிகையில் நடைபெற்று வரும் இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு தொடங்குவதற்கு முன்னர் அங்குள்ள அதிமுகவின் முன்னாள் பொதுச் செயலாளர்களும் மறைந்த முதல்வர்களுமான எம்ஜிஆர் மற்றும் ஜெயலலிதா சிலைகளுக்கு மலர் தூவி எடப்பாடி பழனிசாமி மரியாதை செலுத்தினார். முதல் நாளான இன்று காஞ்சிபுரம் மற்றும் ஸ்ரீபெரும்புதூர் நாடாளுமன்ற தொகுதிகளுக்கான ஆய்வுக் கூட்டத்தை அதிமுக தலைமை நடத்துகிறது. இந்த கூட்டத்தில் அந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட கட்சியின் நிர்வாகிகள், முன்னாள் இந்நாள் சட்டமன்ற உறுப்பினர்கள், கிளை கழக செயலாளர்கள் வரை அனைவரும் இதில் பங்கேற்றிருக்கிறார்கள். அவரிடம் தோல்விக்கான காரணம் குறித்து ஆராயப்படுகிறது. முன்னதாக இந்த கூட்டம் தொடங்குவதற்கு முன்னதாக அவரவர்களுக்கு பங்கேற்கக்கூடியவர்களுக்கு அதற்கான அடையாள அட்டையும் வழங்கப்பட்டிருக்கிறது. ஏனென்றால் இவருடைய எண்ணப்படி அதிமுக அலுவலகத்திற்குள் ஓபிஎஸ் தரப்பு ஆதரவாளர்கள் யாரேனும் புகுந்து ஏதேனும் ஒரு பிரச்சனையை ஏற்படுத்தி விடக்கூடாது எனும் அடிப்படையில் அவர்களுக்கான அடையாள அட்டையை வழங்கி தற்போது இந்த கூட்டமானது தொடங்கி இருக்கிறது. இன்று தொடங்கியுள்ள இந்த கூட்டமானது வரும் பத்தொன்பதாம் தேதி வரை நடைபெறவிருக்கிறது. அந்த பத்தொன்பதாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுவைக்கான நாற்பது நாடாளுமன்ற தொகுதிகளுக்குரிய அனைத்து அதிமுக நிர்வாகிகளும் இதில் பங்கேற்று தங்கள் கருத்துக்களை இந்த தேர்தல் தோல்விகள் குறித்து ஆராயவிருக்கிறார்கள்.
விவரங்களுக்கு நன்றி ஈவேரா.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.